இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு வருகை புரிந்துள்ள அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நான் சார்ந்த ராயல்பாளையம் உள்ளோட்டத்தின் சார்பாகவும் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முக்கியமாக சொல்ல வேண்டும்.
ஆகல, திரும்பி வைக்கப்பட்டது நம்மளோட பெற அமைப்பு. இந்த பெற அமைப்புக்கு நம்ம நம்மளால முடிந்த அனைத்து ஒத்துழைப்பையும் கொடுக்குமாறு.
இந்த காத்திருப்பு போராட்டத்திற்கு இன்று காலையிலே இந்த தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்க மாவட்ட இணைச் செயலாளர் நகர்ப்புறம் அவர்கள் இங்கு வரவேற்று மகிழ்கிறோம் தோழர்களே.
அன்பார்ந்த தோழர்களே, வருவாளர்களே, சர்வே சங்க தலைவர் தரணிவாசன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெற அமை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நமது அதாவது
தேர்தல் காரணமாக அது வந்து இருபத்தி நாலாம் தேதிக்கு தள்ளி வச்சப்பட்டிருக்கு. இதற்கிடையே இந்த ஃபெரா கூட்டமைப்பில் ஒரு முக்கியமான ஒரு அமைப்பாக இருக்கிற வருவாய் கிராம கிராம வருவாய் கிராம ஊழியர் அவங்களோட கல்வி தகுதியின் அடிப்படையில் அரசு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறத முக்கியமான இந்த கோரிக்கையை முன் வச்சு நீங்கள் இன்னைக்கு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை காத்திருப்பு போராட்டத்தோட தொடங்கிருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களோட இந்த நியாயமான கோரிக்கை கண்டிப்பாக அரசோட காதுக்கு எட்டும்.
வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒன்பது அம்ச கோரிக்கையும் நிறைவேறும் என்று வெற்றி பெற்று வருன்ற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவோம், வெற்றி நமதே என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் வட்ட துணைத் தலைவரும் முன்னணி ஊழியருமான பச்சைமுத்து சிவலிங்கம் அவர்கள் உங்களுடைய உரையாற்றுவார்.
நமக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை இதுநாள் வரை பதினெட்டு ஆண்டுகளாக நாங்கள் சேர் ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஆனால் பேரா கூட்டமைப்போட சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக இந்த போராட்டத்தை நடத்தும் நடத்த நடத்தி கொண்டிருக்கிறோம். மற்றும் கண்டிப்பாக அது வந்து பதிமூணு நாள் வந்து ஊதியத்தை நமக்கு கொடுத்தாங்க. அப்போ அதுக்காக வரவேற்கிறோம். ஆனால் இப்போ நாலரை மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். கருணை எந்த இடத்தில் கிடைக்கிறது என்றால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா எத்தனை பேர் இறங்கி ரோட்ல இறங்கி போராடினாலும் மற்ற.